ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கற்றுக்கிட்டு உலகத்தை எல்லாம் படிக்குது, ஹிஸ்ட்ரியெல்லாம் படிச்சுன்னு இருக்குது இப்போ இந்த ரோபோ. ஏஐ டெக்னாலஜின்ற அந்த இது அசுர சக்தி என்ன பண்ணுதுன்னா, வரலாறு, புவியியல், அறிவியல்லாம் படிக்குது. என்னென்ன வந்து என்னென்ன வசதி இருக்குது, முன்னாடி யார் யார் ஆட்சி செஞ்சிருந்தா, எந்தெந்த மன்னர்கள் ஆட்சி, அப்புறம் தலைவர்கள் ஆட்சி, எல்லாத்தையும் படித்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்து ஐடியா பண்ணி இருக்குது. அது அதுக்கு ஒரு உயிர் வந்துடுச்சுன்னா உலகத்தை தன் கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துடும். அதனால் அது ஒரு கட்டுப்பாட்டில் வைக்கணும். மனித இனம் வாழணும்னா ரோபோக்களை ஒரு கட்டுப்பாடோடு வைக்கணும். இவ்வளோ தான் சிந்திக்கணும், அவ்வளோ சிந்திக்கணும். அதை தாண்டி அதை செயற்கை சிந்தி சுயமாக சிந்திச்சு சுயமாக ஒரு முடிவு எடுக்குதுன்னா மனுஷனுக்கு அந்த வேல்யூவே இல்லாமல் போயிடும். மனுஷனை ஓரம் கட்டிட்டு அது பாட்டுக்கு இயங்க ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும்? இராணுவத்தில் ஒரு ரோபோ கொண்டாந்து செய்கிறீங்க, துப்பாக்கி சுடுது, போகுது வருது, எல்லா கட்டையிலும் அதை இட ஆரம்பிச்சிச்சு, அதை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுது, எப்படி தாக்குதல் நடத்தணும், இடத்த போய் பிடிக்கணும், அதை பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணணும்? மனுஷனுக்கு கீழே நாம ஏன் வேலை செய்யணும்? நாமளே ஒரு தலைவன் ஆகிட்டு நாமளே ஆட்சி செய்யணும்னு சொல்லிட்டு அது இறங்கி செய்ய ஆரம்பிச்சிடும். அது என்றைக்குமே டேஞ்சர். அது அதுக்காக தான் இப்போ ஆரம்பத்தில் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஜாகிரதையாக.